ஆனால் ஒரு சிம்பிள் வைரல் இன்ஃபெக்ஷனுக்கு பிறகு கூட ஆப்டிக் நியூரைட்டிஸ் வரும். எனக்கு ஒரு வாரமாக ஃபீவர் இருந்தது, எல்லாமே நெகட்டிவாக இருக்குது, எதுவுமே இல்லை, ஆனாலும் பார்வை கம்மியாக இருக்குன்னா அது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி. நேற்று நைட்டு நல்லா தான் இருந்தேன், காலையில் எழுந்திரிக்கும் போது எதுவுமே கிளியராக தெரியல அப்படின்னும் போது கண்ணை அசைக்கும் போது வலி வரும், அந்த மாதிரி சடனாக வரும், கம்ப்ளீட் விஷன் லாஸ் வந்துடும் ஒரு நாளில்.
வணக்கம் டாக்டர். டாக்டர், இப்போ நமக்கு வந்து ஆப்டிக் நியூரைட்டிஸ், அதாவது பார்வை நரம்பு அழற்சி, இது அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. ஆப்டிக் நியூரைட்டிஸ்னா என்னங்க டாக்டர்?
ஆப்டிக் நியூரைட்டிஸ்ங்கிறது இன்ஃப்ளமேஷன் ஆஃப் ஆப்டிக் நர்வ், அதாவது பார்வை நரம்பு சடனாக ஒரு இன்ஃபெக்ஷனாலேயோ இல்லை இன்ஃப்ளமேஷனாலேயோ வீங்கி போகிறது. இது இன்ஃபெக்ஷனால் வர்றதுங்கிறது நம்ம ஊரில் ரொம்ப காமன். ஒரு ஃபாலோயிங் அ வைரல் எபிசோட்லேருந்து வேக்சினேஷன்லேருந்து உங்களுக்கு அந்த ஒரு ரொட்டீன் இன்ஃபெக்ஷன் சொல்கிறோம் இல்லையா, என் ஃபீவர் வந்தது, டெங்குக்கு அப்புறம் பார்வை கம்மியாயிருச்சு, சிக்குன்குனியா, டைஃபாய்டு, அந்த மாதிரி நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ்னால வரலாம். இதே செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் நம்ம ஊரில் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. ஹெச்ஐவி, சிஃபிலிஸ், இந்த மாதிரி இம்யூன் காம்ப்ரமைஸ்டு பீப்புளுக்கு ஆப்டிக் நியூரைட்டிஸ் வந்துடும். ஆனால் ஒரு சிம்பிள் வைரல் இன்ஃபெக்ஷனுக்கு பிறகு கூட ஆப்டிக் நியூரைட்டிஸ் வரும். ஒரு ஆர்டினரி ஃப்ளூக்கு அப்புறம் கூட ஆப்டிக் நியூரைட்டிஸ் வரும். இது சடன் பெயின்ஃபுல் விஷன் லாஸ். கண்ணை அசைக்கும் போது உங்களுக்கு வலி வரும் பேஷண்ட்ஸு, அந்த மாதிரி சடனாக வரும். கம்ப்ளீட் விஷன் லாஸ் வந்துடும் ஒரு நாளில். அதாவது லைட் கூட முன்னால் இருக்கிற ஆட்கள் கூட தெரியாத அளவுக்கு சிவியராக வரும். அது ஒரு கண்ணில் வரலாம், ரெண்டு கண்ணிலையும் வரலாம். இது அர்ஜென்ட் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இம்மீடியட்டாக கன்சல்ட் பண்ணால் இது மூளையோட அசோசியேட்டட் டிசீசஸோட, அதாவது demyelinating diseases, multiple sclerosis, neuromyelitis optica அப்படிங்கிறதெல்லாம் மூளையை தாக்கக்கூடிய நோய். இது மூளை மட்டும் இல்லாமல் தண்டுவடத்தையும் தாக்கும். இது ஆப்டிக் நியூரைட்டிஸாக வரும். ஆப்டிக் நியூரைட்டிஸ் வந்த பிறகு அவங்களுக்கு லேட்டஸ்ட் ஸ்டேஜஸில் எம்எஸ்ஸும் வரலாம், இந்த மூளை வியாதிகள் வரலாம். ஏர்லியாக ட்ரீட்மெண்ட் பண்ணால் இந்த நோய்களெல்லாம் நம்ம கண்டறியலாம். ஏன்னா கண்ணு ப்ராப்ளத்துக்காக அவங்க வருவாங்க, ஆப்டிக் நியூரைட்டிஸ்ன்னு வருவாங்க. ஆனால் நாங்கள் எம்ஆர்ஐ பண்ணும்போது, பிரெயினில் பண்ணும்போது சில சிக்னல்ஸ் இருக்கும். அதை வச்சு இந்த எம்எஸ் இருக்கான்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அப்படி வந்தால் அது ட்ரீட்மெண்ட் இமீடியட்டாக பண்ணால் இது குணப்படுத்திட முடியும்.
டாக்டர், இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னபடி ஒரு சிக்கன் குனியா, டெங்கி, இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ்லேயும் நமக்கு வந்து இந்த ஆப்டிக்கல் நியூரைட்டிஸ் வரும் அப்படின்னு சொல்கிறீங்க.
நியூரைட்டிஸ் வரலாம்.
பட் அது வந்து சடனாக வரும் இல்லைங்களா?
ஆமாம்,
பேஷண்ட்டுக்கு வந்து ஆல்ரெடி அந்த ஃபீவர் அதோட பாதிப்பில் இருந்துட்டு இருப்பாங்க.
ஸோ ஃபீவரை மேனேஜ் பண்ணுறதா இல்லை இந்த கண் பார்வை கோளாறு வந்ததை மேனேஜ் பண்ணுறதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இப்போது இதே ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்கன்னா பேஷண்ட்ஸே சொல்லுவாங்க, நேற்று நைட்டு நல்லா தான் இருந்தேன், காலையில் எழுந்திருக்கும் போது எதுவுமே கிளியராக தெரியல அப்படின்னும் போது ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டப்பில் இருந்தால் இமீடியட்டாக எங்களால் அது புரிஞ்சுக்க முடியும், அதுக்கான சயின்ஸை கண்டறியலாம் பேஷண்ட் ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்கும் போது. இதே வீட்டில் இருந்தாங்க, வீட்டில் இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, எனக்கு ஒரு வாரமாக ஃபீவர் இருந்தது, எல்லாமே நெகட்டிவாக இருக்குது, டெங்யூ இல்லை, டைஃபாய்டு இல்லை, காலரா இல்லை, எதுவுமே இல்லை, ஆனாலும் பார்வை கம்மியாக இருக்குன்னா அது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி. இப்போல்லாம் வந்து முக்கால்வாசி ஐ சென்டர்ஸில் 24 hours eye care இருக்குது. ஸோ 24 hours any time நீங்கள் ஒரு ஆஃப்தல்மாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணீங்கன்னா அவங்களால கட்டாயமாக அது ஆப்டிக் நியூரைட்டிஸ்னு கண்டுபிடிச்சிட முடியும்.
டாக்டர், இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு நீங்கள் சொன்ன இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இன்க்ளூடிங் ஹெச்ஐவி, அந்த செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ் எல்லாமே.
டிசீசஸ்னால.
ஸோ இவங்க எல்லாருமே இந்த ரிஸ்கில் வருவாங்கன்னு சொல்லலாமா? இந்த பார்வை,
அதாவது அவங்களுக்கு வர பல வியாதிகளில் ஆப்டிக் நியூரைட்டிஸும் ஒன்றுன்னு தான் நான் சொல்ல முடியும். இந்த மாதிரி செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸில் பல level of retina eye problems வரும். அவங்களுக்கு வர பல வியாதிகளில் இதுவும் ஒன்று. ஆப்டிக் நியூரைட்டிஸ் வரலாம், ரெட்டினால இன்ஃப்ளமேஷன் வரலாம். இதெல்லாம் என்னென்னா it's every time is treatment அவங்களுக்கு. ஸோ ஏர்லியர் த டயக்னோசிஸ் அவங்களுக்கு இமீடியட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும், அப்போ சேவ் பண்ண முடியும் விஷனை.
டாக்டர், பார்வையவே பாதிக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன், இதை பற்றின அவேர்னஸ் வந்து மக்களிடம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியலீங்களே.
ரொம்ப குறைவு தான்.
ஸோ என்ன பண்ணலாம்? இந்த அவேர்னஸை கிரியேட் பண்ண என்னென்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் நம்ம எடுக்கலாம்?
First of all routine eye checkup போனாலே பாதி வியாதிகளை நம்மளால் சொல்லிட முடியும். அண்ட் எந்த நான் சொன்ன எல்லா சிம்டம்ஸும் ஆரம்ப ஸ்டேஜில், என் காலையிலே எனக்கு இந்த கண்ணு எனக்கு சரியாக தெரியல, சரி ஒரு வாரம் கழித்து போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு போஸ்ட்போன் பண்ணாமல் வர சிம்டம்ஸை இமீடியட்டாக நீங்கள் ஒரு ஐ டாக்டரை கன்சல்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இதை ஏர்லி ஸ்டேஜஸில் கண்டுபிடிச்சிடலாம்.
டாக்டர், நீங்கள் ரொட்டீன் ஐ செக்கப் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ ஒரு நார்மல் பர்சனுக்கு வந்து ரொட்டீன் ஐ செக்கப் அப்படின்றது வந்து எந்த காலை முறைப்படி வரும்?
ஒரு ஹெல்த்தியாக இருக்காங்க, இது வந்து அவங்களோட ஜென்ரல் ஹெல்த்தை பொறுத்தனது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டயபெட்டிக், ஹைப்பர்டென்சிவ், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி ஜென்ரல் சிம்டம்ஸ் எல்லாம் இல்லாதவங்களுக்கு ஒன்ஸ் இன் அ இயர் போதும். ஆனால் ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் ரெட்டினா ப்ராப்ளம் இருந்தது, குளாக்கோமா இருந்தது, ஆப்டிக் நர்வ் ப்ராப்ளம் இருக்குது, அண்ட் டயபெட்டிஸ் இருக்குது, பிளட் ப்ரெஷர் இருக்குது, அண்ட் ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இருந்தது, நியூராலஜி ப்ராப்ளம் இருந்தது, இவங்கெல்லாம் ஒன்ஸ் இன் ஒரு 4 to 6 months eye test பண்ணணும். 6 months கட்டாயமாக பண்ணணும் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு. அண்ட் ஒன்ஸ் சைன்ஸ் வந்துட்ட பிறகு 3 to 4 மந்த்ஸாக இதை நாங்கள் டியூரேஷனை குறைச்சிடுவோம். இது எதுவுமே இல்லாத ஒரு healthy individual once in a year போதும்.
டாக்டர், இந்த ரொட்டீன் ஐ செக்கப், அந்த கண் நலனை பாதுகாக்கிறதுக்காக சங்கர நேத்ராலயாவில் நீங்கள் ஏதாவது ஸ்கீம்ஸ் அல்லது ஒரு கம்யூனிட்டி என்கேஜ்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஆக்சுவலி இங்கே வந்து ஒரு கம்யூனிட்டி பேஸ்டுன்னு இல்லாமல் எல்லாமே we have ஒரு ஜீரியாட்ரிக் கேர் சர்வீசஸ் எல்லாம் இருக்குது. லைக் சில பேஷண்ட்ஸால் ட்ராவல் பண்ண முடியாது, அதுக்கு எஸ்என்டிடுன்னே ஒரு சர்வீஸ் இருக்குது. So they go to their particular place, அவங்க எங்கே வர சொல்கிறாங்களோ அங்கே போய் பேசிக் ஸ்க்ரீனிங் பண்ணலாம். அண்ட் சில சமயத்தில் வந்து ஒரு பர்டிகுலர் இன்ஸ்டிடியூஷனில் கூப்பிடுவாங்க எங்களுக்கு, லைக் எங்களுக்கு கம்ப்ளீட் ஐ ஸ்க்ரீனிங் கொடுங்க, ஸ்கூல் கேம்ப்ஸ் நாங்கள் பண்ணுறோம். அண்ட் சில ரிமோட் சர்வீசஸ்க்கெல்லாம் we have bus services. பஸ்லேயே எங்களுக்கு தேட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி சில சென்டர்ஸ்க்கு அவுட் சைட் சிட்டிஸ், அதாவது அவங்களால ட்ராவல் பண்ண முடியல, சில சின்ன கிராமத்தில் நிறைய என்ஜிஓஸ் எங்களோட அட்டாச்சாக இருக்காங்க. எங்கள் ஹாஸ்பிட்டலில் நிறைய ஃப்ரீ சர்வீசஸும் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு யாரால ட்ராவல் பண்ணி வர முடியுமோ அவங்கள நம்ம மெயின் சென்டருக்கு கொண்டு வந்துருவோம். வர முடியாதவங்களுக்கு இந்த ஃபெசிலிட்டி எங்கே அவைலபிளாக இருக்கும்னு நாங்கள் ரெஃபர் பண்ணுவோம்.
ஓகே டாக்டர், ஸோ இவ்வளவு ஃபெசிலிட்டிஸை வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ இதை பார்க்குற பொதுமக்கள் வந்து அதை சரியாக பயன்படுத்தி கண் பார்வை இழப்பிலிருந்து தங்களை தாங்களே பாதுகாத்து கொள்ள வேண்டும். நன்றி டாக்டர்.
Thank you. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.